புவனகிரி பக்கத்துல. இந்த 26 கிராமத்துல அவன் இப்ப திட்டம் போட்டுட்டான் NLC காரன் என்னன்னு, மூணாவது நிலக்கரி சுரங்கத்தை தொடங்கணும்னு. இந்த திட்டம் போட்டது மட்டும் இல்ல, அவனுக்குள்ள இருக்கிற ஜெனரல் பாடி, NLC உடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி இதெல்லாம் அப்ரூவ் பண்ணி 3600 கோடி 3500 கோடி அப்ரூவ் பண்ணிட்டான். எதுக்கு? மூணாவது நிலக்கரி சுரங்கத்துக்கு. அந்த மூணாவது நிலக்கரி சுரங்கம் எத்தனை ஏக்கர் தெரியுமா? 12,500 ஏக்கர், 26 கிராமம். இப்ப வச்சிருக்கிற லேண்ட், இப்ப வச்சிருக்கிற நிலத்துல இன்னும் 20 வருஷம் அவன் பயன்படுத்தலாம். ஆனா அவனுக்கு அதெல்லாம் இல்ல. அந்த நிலத்தை எப்படியாவது இன்னைக்கே புடிங்கணும் உங்ககிட்ட. எதுக்கு அவனுக்கு? எதுக்கு உனக்கு நிலம்? நிலமே தேவையில்லையே, நீ ஏற்கனவே வச்சிருக்கிறிய நீ. அதனால்தான் நான் சொல்றேன், இந்த மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் வரக்கூடாது, வரவே கூடாது, வர விட மாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டேன் இந்த AnbumaniRamadoss.